ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி எல்லோரும் வந்து செம்ம கடுப்பாக இருப்பீங்க என் மேலே. ஸோ ஆல்ரெடி வீடியோ வந்து ரொம்ப லேட்டு. நேற்று வந்து ஒரு 4 டிஜிட் வின்னிங் நம்பரை வந்து கண்ணில் காமிச்சிட்டு அதை பற்றி கொஞ்சம் சீக்கிரமாகவே வீடியோ போட்டிருக்கலாமே, 2019 சார்ட்டை வச்சு சீக்கிரமாகவே போட்டிருக்கலாமே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஸோ நான் ஏரோ மார்க்கு போட்ட இடத்துல பக்கத்தில் அப்படியே நம்ம க்ளூ நம்பர், அதாவது நீங்கள் கமாண்டு செக்ஷன் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கமாண்டில் ரொம்ப ரொம்ப தேவையில்லாத கமாண்ட்ஸு, அதாவது இந்த பேட்டர்னை மாற்றுங்க, இந்த மாதிரி ஒரு சேட்டை வந்து மாற்றி கொடுங்க, இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே தவிர, நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், 4 பேருக்கு நல்லது பண்ணுங்கள். இப்போது சராசரியாக அதுக்காக ஒரு வீடியோ கிளிப்பிங்கை நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்ட்டு. நான் ஓப்பனிங், இப்போ ஓப்பனிங்கை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிடுவீங்க, கரெக்டாக? நான் ஓப்பனிங்லேயே சொல்லிட்டேன், வீடியோ 2 நிமிஷம் தான். அதை ஒருத்தர் மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு, 2 நிமிஷம் பேசுகிறதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரம் பேசுகிறீங்கன்னு. நான் இப்போவும் சொல்கிறேன், 2 நிமிஷம் தான் கெஸ்ஸிங் வீடியோ. கெஸ்ஸிங் வீடியோ போடுறதுக்காக நான் பேசலை. நான் போடுற விஷயத்தை நீங்கள் வெயிட் பண்ணி நான் என்ன கணிப்பு கொடுக்குறேன்றதை பார்க்கணுன்றதுக்காகவாது நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இப்போ நான் வீடியோவே போடுறேன், போட்டுட்டு இருக்கேன். இதில் என்ன ஒரு கஷ்டம், எவ்வளோ பேர் வந்து கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ கூலி வேலை செய்கிறாங்க, எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் அனுபவித்து அதில் வரக்கூடிய பணத்தை எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே லாட்ரியில் வாங்குறது, இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். எல்லாம் இருக்கப்பட்டவங்க பண்ணுற விஷயத்தையும் நம்மளும் அப்படியே அதையே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது நல்ல விஷயங்களை பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு போட்டி பொறாமைகள்லாம் வச்சு பண்ணலாம். இருக்கிறவங்க கிட்ட வந்து சொத்தை சேர்த்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி சில பேர் வந்து ஷேர் மார்க்கெட் போடுறாங்க, சில பேர் எஃப்டியில் வந்து பணம் போடுறாங்க, சில பேர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறாங்க, சில பேர் வந்து இருக்கப்பட்டவங்க இந்த மாதிரி லாட்ரியை வந்து வாங்குறாங்க. ஸோ அவங்களும் கஷ்டப்படுறவங்களும் ஒன்றாயிருவாங்களா? நம்ம கஷ்டப்படுறோம் காலையிலேருந்து ஈவினிங், அது ஒரு கிளிப்பு ஒன்று ரெடி பண்ணி வச்சேன். ஸோ நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கஷ்டப்படுற விஷயமே வந்து நம்ம எதில் எந்த ஒரு பர்டிகுலர் வேலை வேணால் பார்க்கலாம். ப்ளம்பராக இருக்கலாம், கட்டட தொழிலாளியாக இருக்கலாம், எவ்வளோ விஷயம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். ஆனால் அந்த பணத்தை ஏன் வந்து வீட்டுக்காக வந்து 90% செலவழிச்சிட்டு 10% அந்த லாட்ரிக்குன்னு பயன்படுத்த மாட்டேறீங்க? அப்படியே ஒரு நப்பாசை, நம்ம போட்டால் நம்ம சம்பாதிச்சிருமான்னுட்டு, நம்ம சம்பாதிச்சிருமா சம்பாதிச்சிருமா சம்பாதிச்சிருமான்ற ஒரு நப்பாசையிலே வந்து ஒரு நாள் யோசித்து பாருங்கள், ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய காசை எடுத்துகிட்டு போயிட்டு யாரோ கண்மூடித்தனமாக டிக்கெட்டு விற்கிறவங்க கிட்ட போய் வாங்குறீங்களே, இது எவ்வளோ பெரிய கஷ்டம். ஸோ நான் எடுத்துக்கிட்ட விதம் என்னென்னா, எப்படியோ நீங்கள் போயிட்டு எங்கேயோ யாருக்கிட்டேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அட்லீஸ்ட் வந்து அதில் ஒரு 10% நம்ம வந்து மிச்சப்படுத்தி இல்லாதவங்களுக்கு உதவி பண்ண வைக்கலாம். எங்கேயோ போய் கொடுத்துட்றீங்க பணத்தை. இதை நான் கேட்க போனால், இதை சொல்ல போனால் என் மேலே கோவப்படுறீங்க. ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் லாட்ரி வாங்கக்கூடிய பணத்தில் இருந்து யாராவது ஏழை எளிய மக்களுக்கோ சாலை ஓரமாக யாசகம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கோ நம்ம உதவி பண்ணலாம், தப்பே கிடையாது. இதை ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்கன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ முதல் இம்பார்ட்டன்ட் உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் கொடுங்க. 90% வந்துட்டீங்க, இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க, என்னால் அதை விட்டு வர முடியல அப்படின்னா இங்கே யாரையும் நான் திருத்துறதுக்காக வரல. ஆனால் என்னால் முடிஞ்ச அட்வைஸ் என்னென்னா, அப்படி நீங்கள் 90% வீட்டுக்காக கொடுங்க. காலையிலேருந்து கஷ்டப்படுறீங்க, மூட்டை தூக்குறீங்க, எவ்வளோ கட்டிட வேலை செய்கிறீங்க, எவ்வளோ பண்ணுறீங்க, வீட்டுக்காக செலவழிங்க. அப்படி இல்லாத பணத்து பட்சத்தில் இந்த மாதிரி வந்து சாலை ஓரங்களை வசிக்கக்கூடியவங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். எவ்வளோ பேர் வந்து இப்போது 10 குழந்தைங்களுக்கு மத்தியில் ஒரு குழந்தைங்க மட்டும் வந்து அரிசி பேக்கோ இல்லை கட்டைப்பையிலையோ எதுலேயோ ஒன்று வந்து ஸ்கூலுக்கு புக்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி குழந்தைங்களை நீங்கள் கண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு பேகு இல்லை நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நம்ம பேக் வாங்கி தருவோம். என்னோடய பசங்களாம் எப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அதுக்கப்புறம் அந்த பேக்கை டாடி எனக்கு புது பேக் தான் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்த பழைய பேக்கை நம்ம தூக்கி குப்பையிலையோ இல்லை போகிலையோ போட்டு கொளுத்தாமல் அதை நல்லா வாஷ் பண்ணி இல்லாதவங்களுக்கு, அதாவது அரிசி பையிலையும் இல்லை கட்டை பையிலையும் புக்ஸை எடுத்துகிட்டு போகிற பசங்களுக்கு நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தின நம்ம அந்த பேக்கை எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். பணத்தை வந்து நீங்கள் அது வந்து பழக்கமாயிருச்சு, எனக்கு வந்து அதை நான் லாட்ரின்றது நான் அடிமையாகிட்டேன், என்னால் அதை விட்டு வெளியே வர முடியலன்னு டைவெர்ட் பண்ணிக்கிங்க. ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுங்கள், சோஷியலிசமாக பொது உடைமையாக யோசிங்க. உங்கள் பணத்தை வந்து எல்லாருக்கும் தெரியும், மனசாட்சி தொட்டு பேசுங்க, மனசாட்சி தொட்டு பதில் சொல்லுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள். இதில் எத்தனை பேர் வந்து வீட்டுக்கு கேஸ் வாங்குறதுக்கு வச்சுருப்பீங்க பணம், நாளைக்கு கேஸ் போடணும் அப்படின்னு. அந்த பணத்தை வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா நாளைக்கு அதுலேருந்து நிறைய சம்பாதிச்சிடலான்ற நப்பாசையில் எத்தனை போயிட்டு விட்டுடுறீங்க. மறுநாள் கேஸ் வருது, அடுத்த நாள் யாருக்கிட்டையோ கடன் வாங்குறீங்க, செய்கிறீங்க, கொள்கிறீங்க. இதுதான் வந்து ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடிய விஷயம். சாப்பாடுக்காக ஒரு விஷயம் நம்ம கஷ்டப்படுறது எதுக்கு? நம்ம குடும்பத்தை நீங்கள் லாட்ரி போட்டு லாட்ரி மூலமாக வரக்கூடிய பணத்தை எங்கே செலவு பண்ண போகிறீங்க? உங்கள் குடும்பத்துக்கு. ஆனால் இயற்கையாக நீங்கள் உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய காசை எடுத்துகிட்டு போயிட்டு எதுக்கு தண்ணியில் போடுறீங்க? ஸோ அப்படி போடும்போது அதை ஒதுக்கிக்கிங்க. 90% என் குடும்பத்துக்கு கொடுத்துருவேன், 10% இந்த பழக்கத்தை விட்டு என்னால் வெளியே வர முடியல, அதனால் 10% வந்து நான் வந்து லாட்ரி வாங்குகிறேன் அப்படின்ற மாதிரி மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு நான் கணிப்பை எடுத்து கொடுக்குறேன். தேவையில்லாததெல்லாம் ப்ளே பண்ணுறதை விட தேவையில்லாததெல்லாம் வந்து ஏதோ கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்ன ஓகே. இப்போது திருவனந்தபுரத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு பகுதியில் நீங்கள் ஏதோ ஒரு டிக்கெட் வாங்கும்போது கண்ணை மூடிட்டு ஒரு டிக்கெட்டை எடுக்கிறத விட்டுட்டு ஒரு நல்ல கணிப்பை வந்து நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த 4 டிஜிட்டில் இருக்கிறது செலக்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி இந்த பேட்டர்னில் இருக்கிறது செலக்ட் பண்ணுங்கள். என்றைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு கிளிக் ஆயிரும். ஸோ நம்பரை வந்து குறைச்சி போட சொன்னீங்க, குறைச்சியும் போட்டாச்சு, குறைச்சி தான் போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் உழைப்புக்கான உங்களோட ஊதியத்தை எடுத்துகிட்டு போய்ட்டு இதில் போய் விட்டுட்டு நீங்கள் போட்டுடாதீங்கன்ற ஒரு நல்ல மனசோட சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா 10% லாட்டரிக்காக பயன்படுத்தக்கூடிய பணத்தில் இருந்து 10% ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி வந்து கல்வி இல்லாதவங்களுக்கு நீங்களாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்து முன் வந்து இந்த மாதிரி படிப்புக்கு சம்மந்தப்பட்ட உதவிகளை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி தான் 10 பசங்க உங்கள் ரோட்டில் பார்க்குறீங்களா, நீங்கள் உக்காந்துட்டுங்க எங்கேயோ ஒரு கடையில் போயிட்டு இருக்கீங்க, டீ சாப்பிட்றீங்க கொள்கிறீங்க, ரோட்டில் போகும்போது 10 பசங்க போகுதா, ஒரே ஒரு பசங்க மட்டும், ஒரே ஒரு பையனோ ஒரு பொண்ணோ, இல்லை ஏதோ ஒரு துணி பையிலையோ, இல்லை காய்கறிக்கு எடுத்துகிட்டு போகிற பையிலையோ, இல்லை துணிக்கடை கட்டை பையிலையோ ஏதோ ஒன்றுத்தில் புக்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றோருக்கு சாப்பாடு வாங்கி தரணுன்ற அவசியம் கிடையாது. அந்த பிள்ளைகளுக்கு போயிட்டு ஒரு பேக்கை வாங்கி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணி உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணி உங்கள் மெயின் செட்டை மாற்றிக்கிங்க. மாற்றிக்கிட்டீங்க உங்கள் காசு வந்து குடும்பத்துக்கு செலவிடுவீங்க, அட்லீஸ்ட் பொது சேவையும் பண்ணுவீங்க. நான் வந்து நம்ம தானம் தர்மம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து வசதியான ஆளாக இருக்கணுன்ற அவசியமும் இல்லை, நம்ம பாக்கெட்டில் என்றைக்குமே பணம் இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. அந்த மனசு இருந்தாலே போதும், ஓகேங்களா? நல்லதே நடக்கும். நல்லதை மட்டுமே நினைங்க, நல்லது செய்யுங்க. நம்ம என்ன பண்ணுறோன்றதை யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு யாரோ ஒருத்தருக்கு கொடுக்கணுமான்றது நல்லா திங்க் பண்ணுங்கள். அப்புறம் ஏன்டா நீ வீடியோ போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். என்னோடய வீடியோ மூலமாக எல்லாரையும் திருத்தணும்னு நினச்சா திருத்தவே முடியாது. திருத்துறதுக்காக நான் ஆள் கிடையாது. நீங்கள் எல்லாம் உடனே கமெண்ட்ஸ் பண்ணலாம், நீ யாருடா எனக்கு சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சேனலில் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் கண்டென்ட்டில் இந்த விஷயத்தை பற்றி பேசினா ரீச் ஆகும். நான் கஷ்டப்பட்டு கெஸ்ஸிங் எடுத்து தரேன். எப்படியோ இப்போ நான் ஒருத்தன் வீடியோவே போடலை, எவ்வளோ வீடியோ இருக்குது, ஆயிரக்கணக்கான யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. அதில் வந்து பாதி ஃபேக்காக இருக்குது. அதாவது பாதி எப்படின்னா, நம்பரை தரேன், வின்னிங் நம்பரே எனக்கு தெரியும், நான் தான் கடவுள், இன்றைக்கி என்ன வரப்போகுதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடிய ஜனங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களை கவரக்கூடிய விதமாக இருக்கிறதால நீங்கள் போய் ஏமாறுறீங்க. அட்வான்ஸ் அவங்களுக்கு பணத்தை கொடுக்குறீங்க, அவங்க ஜிபே நம்பர் கொடுக்குறான், அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறான், அந்த அக்கௌண்ட்டு பணத்தை போடுறீங்க. அடுத்த செகண்டே அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறான். அவனுக்கு தெரியுமா இன்றைக்கி என்ன வருதுன்னுட்டு? தெரிகிறவன் அப்படி தெரிகிறவன் எதுக்கு உங்ககிட்ட பிச்சை எடுக்கணும்? நீங்கள் எனக்கு 2000 ரூபாய் அனுப்புங்க, 3000 ரூபாய் அனுப்புங்க, 4000 ரூபாய் அனுப்புங்க, இல்லாட்டி ஆஃப்டர் வின்னிங் ஷேர் அனுப்புங்க சொல்லிவிட்டு எதுக்கு உங்களை ஏமாற்றணும்? ஒருத்தனுக்கு நம்பர் தெரியுதுன்னா நேராக போயிட்டு திருவனந்தபுரத்தில் எங்கே, கேரளாவில் எங்கே சுற்றி முற்றி பார்த்து அவன் இன்றைக்கி வரக்கூடிய நம்பரை எப்படியாவது வாங்கலாமே. 2 நாள் முன்னாடியே பிரிண்ட் பண்ணிடுறாங்களே. இப்போ இன்றைக்கி ஸ்ரீசக்தி கம்பெனி குழுக்கள்னா காரண்யா கம்பெனி வரைக்கும், காரண்யா ப்ளஸ் கம்பெனி வரைக்கும் இன்றைக்கி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களே. இங்கே சாலை ஓரத்துலேயும் எல்லா கடையிலையும் எல்லா ஏஜென்ட்ஸ் கடையிலையும் இங்கே விற்றுட்டு இருக்காங்களே, எல்லா பகுதியிலையும் இருக்கே.
அப்போ வாங்கிடலாமே, வாங்கிட்டு அவன் லட்சாதிபதியாக கோடி தினம் ஒரு 60 லட்சம் 80 லட்சம் சம்பாதிக்கலாமே. அவன் எதுக்கு உங்ககிட்ட வந்து ஏமாற்றி பிச்சை எடுக்கணும்? இதை ஏன் நீங்கள் யோசிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி எவனா ஒருத்தன் பேசினா அவன் பேசுறது நல்லா இருக்கு, ஏன்னா அவன் கவர் பண்ணுவான் உங்களை ஆசைக்கு இணங்க வைப்பான். அவன் கிட்டத்தட்ட உங்கள் கஷ்டத்தெல்லாம் போக்குறேன், உங்கள் கஷ்டமே என்னோட போயிடும், இன்றைக்கி நான் வரக்கூடிய நம்பர் இருக்குது இருக்குது இருக்குன்னு பதிய வச்சுட்டு நம்ம என்ன நினைப்போம், நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைப்போம். ஐயையோ கல்யாணத்துக்காக இவ்வளோ கடன் வாங்கிட்டோமே, ஐயோ என் பையனுக்கு படிப்புக்காக இவ்வளோ கடனை வாங்கிட்டேனே, ஐயோ நான் ஒரு பைக்கை வேறு நம்பி ஏற்றுட்டேனே, டியூ கட்டணுமே, வரக்கூடிய சம்பளத்தை குடும்பத்தை தான் பார்க்க முடியும், பைக் டியூ எப்படி கட்டுறது, இந்த மாதிரி இவன் நம்பர் கொடுத்தானா இந்த நம்பர் மூலம் வச்சு டியூவில் ஃபுல்லாகவே நான் அடைச்சிருவேனேன்ட்டு நம்மளுக்கு ஆசையை உண்டாக்குறான். நம்மளும் ஆசையில் போய் ஏமாறுறோம், அவனோட வலையில் போய் விழுறோம், அவன் ஏமாத்துறான். ஸோ நான் சொல்கிறேன், 1000 சேனல் இருந்தாலும் ஃபேக் சேனல்லாம் இருக்குது. ஸோ எதையும் நம்பி ஏமாறாதீங்க. நல்ல விஷயத்தை சொல்கிறேன்னா அவனை வந்து இக்னோர் பண்ணிடுறீங்க, அவனை வந்து மனக்கசப்பு படுத்துறீங்க, மனக்காயப்படுத்துறீங்க, இவ்வளோ விஷயத்த பண்ணுறீங்க. ஆனால் கெட்டதை ஒருத்தன் சொல்கிறான்னா அவனை நல்லதுன்னு நினச்சி நம்பி அவன்கிட்ட போய் விழுந்து ஏமாந்து அதுக்கப்புறம் தெளிவாக ஏதாவது ஒரு வீடியோ சேனலில் கீழே கமெண்ட் பண்ணி, நண்பா இந்த மாதிரி பர்டிகுலர் பர்சன் என்னை ஏமாற்றிட்டாரு, இதை கண்டுபிடிச்சி தர முடியுமா? என்கிட்ட எவ்வளோ கால்ஸ் அந்த மாதிரி நம்பரு, IFSC code, GPay number எல்லா ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டு இவனை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னா நானா சிபிஐ ஆஃபீஸராக இதெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்கு? ஏமாறத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாதா இந்த விஷயத்தை நம்ம பண்ணுறோமே, இந்த மாதிரி ஒரு முட்டாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக இந்த விஷயத்தை பற்றி சொல்லிகிட்டே இருக்கிறானே, மண்ணு கெட்டு சொல்கிறானே இந்த விஷயத்தை, எவன்கிட்டயும் போய் ஏமாறாதீங்க, எந்த ஃப்ராடுக்கிட்டேயும் போய் ஏமாறாதீங்க, எவனுக்கும் இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டே இருக்கானே, இவன் பேச்சை நம்ம கேட்கலையே அப்படின்னு யோசிக்க மாட்டீங்க. இது எல்லாமே எதுக்கு சொல்லணும்னு தோணுதுன்னா, நான் இப்போவும் சொல்கிறேன் உரிமையாக, இது என்னோடய சேனல். ஸோ நான் பேசுகிறது பிடிக்கல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இப்படி தான் பேசுவேன். இந்த பேசுகிறதுக்காக தான் நான் என்னோடய ஆம்பிஷன், என்னோடய கொள்கை எல்லாமே ஒரு விஷயத்தை பேசணுன்னா அதுக்கான பவர்ஃபுல் ஒரு கண்டென்ட்டை எடுத்துக்கணுன்ட்டு தான் லாட்ரி சேனல் கெஸ்ஸிங் கண்டென்ட்டை நான் கையில் எடுத்துக்கிட்டேன். அதுக்காக நான் உழைச்சேன், உழைச்சிட்டு 4 டிஜிட் வின்னிங் கொடுத்தேன், இதுக்கப்புறமும் கொடுப்பேன். அந்த நம்பிக்கைலாம் என்ன இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாமே நம்ம ஒரு மூலதனமாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு எல்லாரும் விதையாக விதைக்கணும். இல்லாதப்பட்ட நபர்களுக்கும் அனாதை ஆதரவற்றவர்களுக்கும் நீங்கள் லாட்டரி போடக்கூடிய பணத்தில் இருந்து ஒரு 10% உதவி பண்ணுங்க. இங்கே யாரையும் திருத்துறதுக்காக நான் வரலை, திருத்தக்கூடிய தகுதி எனக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கே தெரியல. உங்களை எல்லாமே வந்து மாற்றிடணும், ஒட்டுமொத்தமாக மாற்றிடணும்னு நினைக்கல. ஸோ வந்துட்டீங்க, நீங்கள் இந்த டிக்கெட்டை வந்து எங்கெங்கேயோ நீங்கள் அங்கே போய் வாங்குறீங்க, வாங்கக்கூடிய பணத்தை மிச்சப்படுத்தி உதவி பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி ஆன கருத்து என்னால் என்ன முடியுமோ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாலாம் பார்க்க வேண்டாம், ஏன்னா வந்து நான் இன்னும் நிறைய இமேஜின் பண்ணி நிறைய கிளிப்ஸ்லாம் வந்து நிறைய போட்டு வச்சுருப்பேன். ஓகேங்களா? அதை நம்ம ஃபுல்லாலாம் நம்ம பார்க்க நிறைய விஷயத்த நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த விஷயத்தை தான் நான் சொன்னேன். We don't need to have deep pockets or be rich to help the needy.
The poor and the hungry we need to have an heart. ஓகேங்களா? இதோட அர்த்தம் என்னென்னா, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்ம பாக்கெட்டு ஃபுல்லாக பணம் இருக்கணுன்ற அவசியமும் இல்லை, நம்ம வசதியான ஆளாக இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. நம்ம வந்து நம்ம கையில் மீறி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. அதாவது லாட்ரின்றது ஒரு கெட்ட பழக்கம். அந்த லாட்ரியே நான் போட மாட்டேன். ஆனால் நான் என்னோடய குடும்பத்துக்காக நான் காசை வச்சுருக்கேன், என்னோடய குடும்பத்துக்காக இதை நான் செலவிட போகிறேன் அப்படின்னு நினைக்கும்போது அந்த பணத்துலேருந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்னாலும் நான் சொல்லது கிடையாது, சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஒரு பொறுப்பான குடும்ப தலைவர், பொறுப்பான குடும்பத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நபர். அப்போது உங்கள் குடும்ப தேவைகளுக்காக நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர். முதல் உங்கள் குடும்பத்தை பார்க்கணும், உங்கள் குடும்பத்தில் இருக்க குறைகளை தீர்க்கணும், உங்கள் பசங்களோட கல்வி கடன்களை நீங்கள் அடைக்கணும், உங்கள் கல்யாணத்துக்காக வாங்கின கல்வி கடன், உங்கள் கல்யாணத்துக்காக வாங்கின கடன்களை அடைக்கணும், உங்கள் வீட்டுக்கான அத்தியாவசிய தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிவிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணால் போதுமானது. அந்த மனசு இருந்தாலே போதுமானது. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம், லாட்டரிக்காக செலவு பண்ணிடுறீங்க, லாட்டரிக்காக ஒதுக்கி வைக்கிறீங்க, லாட்டரி போட்டே தீரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கும்போது அந்த பணத்தில் இருந்து 10% தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம், தவறே கிடையாது. இதுக்கு வந்து இந்த வெட்டி நியாயம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நீ ஏன் சொல்கிற, நான் ஏன் இதை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஸோ பணம் போகுது அப்படின்னும் போது போகக்கூடிய பணத்தை மிச்சப்படுத்தி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. நான் உங்களுக்கு நல்ல கணிப்பு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் ஆரம்பித்தேன். இதுக்கப்புறம் பேசுவேன், இதுக்கப்புறம் எவ்வளோ பேசுவேன், 2000 பேரோ 1000 பேரோ பார்த்தாலே போதும். அதில் 1000 பேரில் ஒரு நாளைக்கு 10 சாப்பாடு 10 பகுதியில் போய் சேர்ந்தாலே எனக்கு சந்தோஷம், போதுமானது. நான் ஒரு நாளைக்கு இவ்வளோ மல்லு கட்ட பேச வேண்டிய அவசியம், அதுக்கு பலனாக எனக்கு ஒரு 10 சாப்பாடு 10 பகுதியில் கிடச்சிரும்ன்ற நம்பிக்கை, அந்த ஒரு இது எனக்கு இருந்தால் போதும். ஓகேங்களா? இப்போவுமே நான் வேலையில் இருக்கேன், ஒதுக்கி ஒரு டைமில் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? இன்றைக்கான கணிப்பை பார்ப்போமா? நேற்று இந்த இடத்துல தான் நம்ம வந்து மிஸ் பண்ணோம். ஆனால் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 163 அப்படின்னு சொல்லிட்டு கற்று கற்றுன்னு கற்றுனேன். 163 க்ளூ நம்பரு கற்று கற்றுன்னு கற்றுனேன். அதே மாதிரி 163க்கு பக்கத்தில் தான் வந்து போயிருக்கு. 55 5547 போச்சு. இங்கே 5574. ஓகே, நம்ம இன்றைக்கும் அதே ரூட்டில் போனால் 163 இல்லை. அப்போது இந்த 16 பேட்டர்னு அந்த மாதிரிலாம் எங்கன்னா இருக்குன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இருக்கக்கூடிய நபர்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். நான் வந்து மெயினான கணிப்பு 2021 இருக்குது, நான் எடுத்து தரேன். பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்க இவ்வளோ நாள் வரைக்கும் நான் பேசுனதில் ஃபுல்லாக கேட்டுட்டு பார்க்கக்கூடிய நல்ல உள்ளங்களாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்திலேயே இவன் இதெல்லாம் பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த நல்ல உள்ளங்களாக இருந்தாலும் சரி, ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்கக்கூடிய நபர்கள், எப்பவுமே பழக்கப்பட்ட நபர்கள், இதை தான் நீங்கள் பண்ணுவீங்கன்றது எனக்கு தெரியும்.
ஆனால் இதை தான் எப்போவுமே பண்ணுவீங்க அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரியும். அந்த நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நான் முக்கியமாக ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். ஸோ 163 கொண்ட பேட்டர்ன் எங்கேயாவது கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணுங்கள். 163ன்றதை வந்து கொஞ்சம் மாடுலேஷனாக கூட நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். ஏன்னா அது பை லக்கு. ஏன்னா ஒரு பேட்டர்னில் ஒரு க்ளூ நம்பர் கிடைக்கிது அப்படின்னா அந்த க்ளூ நம்பர் ட்ராவல் ஆகும். ஓகேங்களா? அது ட்ராவல் ஆகுது, நம்மளுக்கு லக்கு இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு லக்கு அடிச்சிடும். அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் வந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ 153 ஒரு இடத்துல இருக்கும். ஓகேங்களா? 153 இருக்கும். ஸோ 631 சுற்றி சுற்றி ஒரு 4 பேட்டர்ன் எடுக்கலாம். 153 ஒரு இடத்துல நான் பார்த்தேன், அது என் கண்ணில் இப்போதைக்கு படலை. ஓகேங்களா? அது பக்கத்துலேயே தான் எங்கேயோ பார்த்தேன், அது எப்படி அது மிஸ் ஆச்சுன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கிடச்சதுனாலும் அதை நீங்கள் கமெண்டில் நீங்கள் டைப் பண்ணி போடுங்க. ஓகேங்களா? இதோ இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து நான் 153 53ஆக கன்சிடர் பண்ணிக்கினேன். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த பேட்டர்ன் வந்து ஒரு 4 இடம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? 4 இடம் கிடச்சிருக்கு. அந்த 4 இடத்தையும் நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று வந்து 3ல் போயிடுச்சு. அப்போது 1லேயும் 6லேயும் நம்ம வந்து மார்க் பண்ணலாம். 1லேயும் 6லேயும் நம்ம மார்க் பண்ணலாம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடியது ஃபஸ்ட்டு வந்து இது. ஓகேங்களா? 6 8 9 9. ஸோ இந்த இடத்துல 1ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி டபுள்ஸ் வந்துருமோ அப்படின்றது தான் இதை நான் லைட் பண்ணிக்கிறேன். பக்கத்தில் இருக்கிறது கூட நீங்கள் பார்த்து நோட் பண்ணுறதா நோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாமே 1 பேட்டர்ன் தான் நான் எடுக்கிறேன். ஸோ அந்த 1 பேட்டர்னுக்கான ரீசன் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எடுத்துட்டோம், இதை அலைன்மெண்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போது முதல்ல இருக்கக்கூடியது ரெண்டுமே பொதுவான எண், அதாவது 5 5 இருக்குது. அந்த மாதிரி வந்து இங்கே 7 7 5 5 7 7. அப்போ இந்த பேட்டர்னில் எப்படி திருப்பினாலும் 88 தான் வரும். 7 7 8 8. ஓகேங்களா? அடுத்தது இந்த பேட்டர்னை பாருங்கள், 4 8 பொதுவாக இருக்குது. ஓகேங்களா? 4 8 பொதுவாக இருக்குது. அடுத்தது திருப்ப வேண்டிய விஷயம் வந்து 5 6. ஓகேங்களா? அது ஏன் திருப்புறேன்றதை யோசிச்சிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 6 8 பொதுவாக இருக்குது. திருப்ப வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா அதுவும் வந்து டபுள்ஸில் இருக்குன்றதால எப்படி திருப்பினாலும் 99 வரும். அடுத்தது வந்து 6 0 6 0 திருப்ப வேண்டியது 3 9. இது வந்து இந்த மாதிரி 163 க்ளூ நம்பருக்கு வந்து அடிஷ்னலாக நான் கொடுக்கக்கூடியது இந்த 4 எண்கள். இந்த 4 எண்கள் கொண்ட கடைசியாக முடியக்கூடிய டிக்கெட்டு நீங்கள் எந்த பகுதியில் பார்க்குறீங்களோ, எந்த கிராமத்துலேயும் இருந்தாலும் சரி, எந்த மலை கிராமத்துலேயும் இருந்தாலும் சரி, எந்த கடைகளில் இந்த நம்பர் செலெக்ஷன் சீரீஸ் என்ன சீரீஸ் சொன்னால் இருக்கட்டும், எஸ்ஸு எனக்கு தெரிஞ்சு எஸ்ஸு இ சீரியஸ் செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சில டைம் நம்ம சீரியஸ் கூட கரெக்டாக இருக்கும். எஸ்இ சீரியஸ் ட்ரை பண்ணுங்கள். அந்த முதல் கொடுக்கக்கூடிய பேட்டர்ன் வந்து நேற்று கொடுக்கக்கூடிய பேட்டர்னில் வந்து அப்படியே பவரில் தான் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? பவரில் கொடுக்கும்போது 70 70 சேர்த்துக்குங்க. 70 இருக்கிற மாதிரி எங்கேயாவது வந்து உங்களுக்கு இந்த சீரீஸ் கிடைக்குதான்னு பாருங்கள். 70 70. அப்போ 70ன்னு இருக்கும்போது அடுத்த 70, இந்த 70 பேட்டர்ன் இருக்கும்போது அப்படியே அதில் சேர்த்துருங்க. 7788. ஓகேங்களா? 7788. அடுத்தது 4856. ஓகேங்களா? அடுத்தது 706899. ஓகேங்களா? அடுத்தது 6039. ஓகேங்களா? தயவு செஞ்சு டிக்கெட்டை ஆன்லைனில் வாங்காதீங்க. ஒரு வேளை உங்களுக்கு 80 லட்ச ரூபாய் அமௌண்ட் விழுந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் உங்களை ஏமாத்துறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. கடைகளாக போயிட்டு கடையில் வந்து 40 ரூபா கொடுத்து இந்த டிக்கெட் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா அது நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, திருவானந்தபுரத்தில் இருந்தாலும் சரி, திருவானந்தபுரம் சுற்றி இருக்க பகுதியில் இருந்தாலும் சரி, பகுமானப்பேட்டையில் இருந்தாலும் சரி, அந்த பக்கம் பார்டரில் இருந்தாலும் சரி, ஆலப்புழா, கொச்சின், பத்தனம்திட்டா, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஓகேங்களா, திருவாங்கூரில் இருந்தாலும் சரி, எரிமலையில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பந்தளத்தில் இருந்தாலும் சரி, கோட்டயம்ல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குங்க. ஆன்லைன்லலாம் யார்கிட்டையும் வாங்கி ஏமாந்துடாதீங்க. ஆன்லைனில் ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்குறதுன்றதே மறந்துடுங்க. ஆன்லைன்லலாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்கள் பணத்துக்கான கேரண்டி வேரண்டிலாம் யாருமே தரமாட்டாங்க. ஸோ வர வரைக்கும் அவங்களுக்கு லாபம், வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு தான் லாபம், உங்களுக்கு லாபம் இருக்காது. ஓகேங்களா? அதனால் ஆன்லைனில் முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் வாங்காதீங்க. இப்போ வந்து இதை வந்து நான் இந்த ஒரு 163 பேட்டர்னில் 163 க்ளூ நம்பருக்கு நான் உங்களுக்கு வந்து இதை வந்து நான் சொல்லியாச்சு. இப்போ வந்து 2021 என்னோடய ஃபேவரட் இயரான 2021லேருந்து மார்க்கிங்கை பார்ப்போம். 2021இல் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை பாருங்கள். எப்போவுமே வந்து ஒரு சேட்டில் ஒரு டைரக்ட் தான் வரும். ஸோ இந்த சேட்டில் 2 டைரக்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த சேட்டில் 2 டைரக்ட் வந்திருக்கு. ஸோ 5547ன்றது நேற்று வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட்டு. ஓகேங்களா? 5547 நேற்று வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட்டு. இதுக்கு க்ளூ எண்கள் பார்த்தீங்கன்னா 482, 278, 827 இந்த மாதிரி ரேஞ்சில் பிரிக்கலாம். அப்போ 482 அப்படின்னு இருக்கா? அந்த 482க்கு 582, இது ஒரு க்ளூ நம்பர். அப்புறம் பார்த்திங்கன்னா 482 இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் 492, 492 வந்து 482க்கு 492. ஸோ இது மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட்ன்ற மைண்ட் செட்டில் வச்சுக்கிங்க. இம்பார்ட்டன்ட் அப்படின்றது. அப்போ எதுக்கு கீழே இருக்குது? 2க்கு கீழே இருக்குது. ஸோ நான் ஆரம்பத்திலேயே நான் அந்த ஒரு 2019 பேசும்போதே வந்து நான் சொன்னேன் டபுள்ஸுன்றது இருக்கிற மாதிரி இருக்குன்னுட்டு.
ஸோ அதை நீங்கள் மைண்டில் வைங்க, டபுள்ஸுன்றதை மைண்ட் செட்டில் பண்ணிக்கங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு 3 பேட்டர்ன் மார்க் பண்ணதுலேயும் இந்த 3 பேட்டர்ன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸுன்ற ஆவரேஜ் ரேஞ்ச் இருக்குது. ஓகேங்களா? நம்ம கொடுக்கக்கூடிய 4 டிஜிட்டு லாஸ்ட்டு 8th price வரைக்கும் ஏதாவது ஒரு பகுதியில் வரணும் அப்படின்றது தான் மைண்ட் செட் பண்ணி உங்களுக்கு இந்த 4Dயாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா 589. ஓகேங்களா? 589 இருக்கா? அதுக்கு கீழே என்ன இருக்குது? நேற்று வந்த 4 டிஜிட் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த பக்கம் நம்ம ஒரு பேட்டர்ன் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ க்ளூ நம்பர் எடுக்கிறவங்க அந்த கெப்பாசிட்டி இருக்குது, நான் தேடிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க க்ளூ நம்பரை நான் சொல்லிடுறேன். அந்த க்ளூ நம்பரை 589 க்ளூ நம்பர். ஸோ நீங்கள் வந்து 590690 இதை இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், 690. ஸோ இதை வந்து நான் மார்க் பண்ண போகிறேன் உங்களுக்கு. இதை வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்க போகிறேன். அப்போது இங்கே இந்த பேட்டர்னில் வந்து 5க்கு கீழே என்ன இருக்குது, இங்கே 6க்கு கீழே என்ன இருக்குது, 287, 5287. அதே மாதிரி இங்கே 6க்கு கீழே என்ன இருக்குது, 920. இப்போ நம்ம ஒன்று ஒன்றையும் இது வந்து டேரெக்ட் தான், இதை வந்து போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். ஸோ அப்படி அப்படியே ட்ரை பண்ணிக்கலாம், டைப் பண்ணலாம். 4044. ஓகேங்களா? 4044. அடுத்தது 47470, 74, சாரி 7470. நேற்று ஒரு விஷயம் சொன்னேன், முந்தா நாள் வந்த 75 அப்படியே திருப்பி 57ஆக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரி வந்தது. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நான் யோசிக்கக்கூடிய விஷயம் டபுள்ஸ் விஷயம் இன்றைக்கி யோசிக்கிறேன். டபுள்ஸ் வரலாம். ஓகேங்களா? லாஸ்ட்டு முடியக்கூடிய இடத்துல டபுள்ஸில் பேட்டர்ன் முடியலாம் அப்படின்றத நான் யோசிக்கிறேன். நான் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கணிப்பை வந்து உங்களுக்கு எடுக்கிறேன். அப்புறம் 22 2920, 2920. ஓகேங்களா? இப்போ அந்த பேட்டர்னையும் பார்த்தீங்க, இந்த பேட்டர்னையும் பார்த்தீங்க. இதில் வந்து எது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஸோ ரெண்டு எல்லாத்துலேயும் இருக்கிறதால 92, 82 மெயின் டபுள்ஸ் வந்தால் 22, அங்கே 99 இருக்குது, 88 இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது வந்து 4004. ஓகேங்களா? 4004. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு பேட்டர்ன் ஆல் இந்த பேட்டர்னை வந்து இருக்கிற மாதிரி செலெக்ஷன் பண்ணுங்கள். இதுக்கு நான் பவரெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஓகேங்களா? பவரை கொடுக்கல, டைரெக்டாக வந்து இந்த ரெண்டு வரா மாதிரி இன்றைக்கி டிக்கெட் செலெக்ஷன் பண்ணுங்கள். ஆல் போர்டுக்கு ரெண்டு வரா மாதிரி டிக்கெட் செலெக்ஷன் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் சொன்னேன்ல, அந்த சராசரியாக நீங்கள் 10%, 90% உங்களோட பணத்தை உங்கள் குடும்பத்துக்காக செலவழிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ரெண்டு நம்பரை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? அந்த 10% மீதி இருக்கிறது எல்லாமே வந்து கெப்பாசிட்டி இருக்குது, ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை வந்து இருக்கக்கூடியதை எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நம்ம வந்து அதிகமாக ஆசைப்பட வேண்டாம். நேற்று ஒரு கதை சொன்னோம் பார்த்தீங்களா? நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு நம்ம சந்தோஷப்படணும். அதை வச்சுட்டு போட்டுட்டு இதில் வந்து வின்னிங் போயிடுச்சின்னு கஷ்டமெல்லாம் பட தேவையில்லை. நாளைக்கு எடுத்துக்கலாம், நாளை மறுநாள் எடுத்துக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் எடுத்துக்கலாம். வரணும்னா எப்போவுமே வந்து தான் தீரும். ஓகேங்களா? 528272920. ஓகேங்களா? இன்றைக்கான கணிப்பு நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ ஸ்கிப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஏதாவது எழுதுவாங்களான்னு சொல்கிற இடத்துல நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. வீடியோன்றதே சோஷியலிசம் பற்றி பேசுகிறதுக்காகவும் பொதுநலமாக பேசுகிறதுக்காகவும் மட்டும்தான் நான் மேக் பண்ணுறேன். ஸோ இதை மெயினில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம கூட இருந்து ட்ராவல் பண்ணணும், உதவி பண்ணணும், அடுத்தவங்களுக்கு பசியில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், சாப்பாடு போடணும், சாப்பாடு வாங்கி தரணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. நல்லதே நினைப்போம், நல்லதை விதைப்போம், அது மரமாகும். கண்டிப்பாக ஒரு நாள் மரமாகும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.